இன்றைக்கி முருங்கைக்காய் பூசணிக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து கழுவி 2 விசில் விட்டு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு டம்ளர் பருப்பு கழுவிட்டு ஒரு சொம்பு தண்ணி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நம்ம 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சு. நம்ம அடுத்து குழம்புக்கு ரெடியானது செய்வோம். அதுக்கு முருங்கைக்காய், பூசணிக்காய், வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம வேக வைப்போம். அது கூட கொஞ்சம் பாசி பருப்பை கழுவி அதில் போட்டுக்கோங்க. 2 பருப்பும் சேர்ந்து வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் சாம்பார் தூள் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ காய் நல்லா வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே 3 தக்காளி பழத்தை வெட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு நம்ம புளி ஊற வச்சுருக்கோம். இது ரசத்துக்கு சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் சாம்பாருக்கு அளவாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பருப்பு வெந்துருச்சு. நம்ம 3 தக்காளியை வெட்டி அதில் சேர்த்துக்குவோம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம காயும் வெந்துருச்சு. இந்த காயில் பருப்பை நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கரைச்சி வச்ச புளியை அளவாக ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா காய் பருப்புலாம் வந்து புளி நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு கடுகு போட்டு பொரிய விடுவோம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். அப்புறமா 3 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நம்ம இறக்கி சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சாம்பாரில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டுக்கணும். இப்போ சுவையான முருங்கைக்காய் பூசணிக்காய் சாம்பார் ரெடி. இருந்த அப்புறம் ஒன்று சொல்லணும்.
லைக் பண்ணுங்க.
சாம்பார் சூப்பராக இருக்கும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.